ஃப்ரீலான்சிங்காக ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஹென்னாவை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப கம்மி. அதனால தான் இதில் நிறைய பேர் உள்ள என்டர் ஆகுறாங்க. 1000 இருந்தால் கூட நீங்கள் ஃபர்ஸ்ட் ஒரு பிரைடலில் பண்ணிடலாம். நீங்கள் ஸ்டூடியோவாக செட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எனக்கு ஒரே வந்து நான் விவேக் சார் வீட்டுக்கு பண்ணேன். அப்போ வந்து அவரை பார்த்தேன். It was very sweet. இது ஒரு கலை ரொம்ப அழகாக பண்ணுறமா அப்படிலாம் சொல்லி. எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் செல்ஃபிஸ்லாம் நான் கேட்க மாட்டேன். ஸோ அவர் கூட செல்ஃபி எடுக்கலையேன்னு எனக்கு ரொம்ப வருத்தம். ஸோ வினோதினி மேம் மூலம் தான் போனேன். பட் அங்கே போனோடனே எங்களை ஃபர்ஸ்ட் வர வச்சது விஜயகுமார் அவங்க சார் தான். யாரும் தெரியாத மாதிரிலாம் இல்லை, எல்லாருமே எங்கள் வீட்டு பசங்க மாதிரி கேஷுவலாக வர வச்சாங்க. சாப்பிடுனாங்க, வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கெல்லாம் சாரி சொன்னாங்க. ரொம்ப ஸ்வீட்டாக பிஹேவ் பண்ணாங்க. நான் கொஞ்சம் ஸ்டோரி கான்செப்ட்ல நல்லா பண்ணுவேன். எங்கே பார்த்தாங்க, எங்கே இது பண்ணாங்கன்னு அந்த பிக்சர்ஸை உள்ளே கொண்டுட்டு வருவேன். ஸோ சின்ன சின்ன எலிமெண்ட்ஸாக கொண்டுட்டு வருவேன். அதில் நான் கொஞ்சம் நல்லா பண்ணுவேன். ஸ்ட்ரகிள்லாம் நிறைய ஒவ்வொரு கிளைண்ட்லேயுமே நாங்கள் ஒவ்வொன்றும் கற்றுப்போம். நாங்கள் பிரியா மேம்க்கு பண்ணும்போது எனக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ண தெரியல, பட்ஜெட் ஃபிக்ஸ் பண்ண தெரியல. ஸோ கிளைண்ட் எப்படி கேட்பாங்கன்னு எனக்கு தெரியல. ரொம்ப எனக்கும் ரொம்ப பிளாங்காக இருந்தது, அவங்களுக்கும் போட்டோம் போனோம் போட்டோம். எவ்வளோம்மா பேமெண்ட் கேட்டாங்க, அப்படி முழிச்சோம், என்ன பண்ணுறது அப்படின்னு. ஓகே நீங்கள் கொடுங்க மேம். ஒரு பக்கா ரேட் கார்ட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ஆல்மோஸ்ட் 4 இயர்ஸ் ஆச்சு.
ஓகே. நீங்க வந்து சென்னையில மட்டும் தான் பண்றீங்க? சென்னையில மட்டுமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும்.
இல்லை இல்லை இல்லை, நான் வந்து சவுத் சைடில் மோஸ்ட்லி நிறைய இடத்துக்கு போயிருக்கேன்.
ஓகே.
திருநெல்வேலி, திருச்சி, கும்பகோணம். கும்பகோணத்துல கூட இந்த அனிதா குப்புசாமி அவங்க அக்கா பசங்களுக்கெல்லாம் நான் பண்ணியிருக்கேன். யூக்கலிப்டஸ் யூஸ் பண்ணுவேன். இங்க வந்து ஆர்கானிக்குன்ற பேர்ல நிறைய தப்பு நடக்குது. லைக் டீ ட்ரீ ஆயில் ஊத்துறாங்க, கேஜுபூஜி ஆயில், என்னென்னமோ லைக் கலர் வரதுக்காக. உங்களுக்கு ரொம்ப கருப்பா வரணும், ரொம்ப டார்க்கா தெரியணும்னா என்னை புக்கே பண்ணாதீங்க. ஹென்னா பொறுத்த வரைக்கும் உங்க பாடிக்கு எப்படி ஸ்டெயின் வருமோ அப்படிதான் வரும். நிறைய பேர் வந்து ராங்கா கைட் பண்றாங்க. சரி எங்ககிட்ட கிளாஸ்க்கு வாங்க, கத்துக்கிட்டீங்கன்னா நீங்க நாளைக்கு mehandi artist ஆயிடலாம், 500 ரூபாய்க்கு கத்துத்தரேன், 100 ரூபாய்க்கு கத்துத்தரேன், சும்மா பணம் சம்பாதிச்சா போதும்னு கத்துக் கொடுக்குறாங்க. இந்த பசங்களும் இங்க கம்மியா ஃபீஸஸ்ன்னு போய் கத்துக்குதுங்க. ஒன்னுத்தையும் கத்துக்காம கிளைண்ட் அட்டன் பண்றாங்க. கிளைண்ட் மொத்தமாவும் எல்லாருமே ஃப்ராடு தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் என் கிளைண்ட் கிட்ட ரொம்ப தெளிவா இதான் பேமெண்ட் இதான் அப்படின்ட்டு முன்னாடியே ஒரு டேரிஃப் அனுப்பிச்சிடுவேன். ஸோ எக்ஸ்ட்ரா இருந்தா இவ்வளவுதான் பே பண்ணுன்றது அவங்களும் சொல்லிடுவாங்க. என்னால எந்த ட்ரபுளும் அங்க வர முடியாம தான் நான் பார்த்துப்பேன். கல்யாணம் போது ஃபர்ஸ்ட் ஈவெண்ட்டே மெஹந்தி தான், அங்கேயே அவங்க மூட் அவுட் ஆயிடக்கூடாது. அதை மட்டும் நான் ரொம்ப தெளிவா இருப்பேன்.
Dear Women நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ஸ்வேதா. பேசிக்கா பெண்களுக்கும் இந்த மெஹந்திக்கு ஒரு பர்சனல் கனெக்ட் இருக்குன்னே சொல்லலாம். ஒரு சின்ன திருவிழால ஆரம்பிச்சு ஒரு பெரிய பிரைடல் ஃபங்க்ஷன் வர நம்ம வந்து ஃபர்ஸ்ட் மெஹந்தி போட்டுக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். இந்த மெஹந்தி இண்டஸ்ட்ரியில கடந்த ஒரு 18 வருஷமா வந்து ஒரு மாஸ் காமிச்சிட்டு இருக்கவங்க தான் வந்து ஃபேபி அக்கா.
இவங்க கூட தான் நம்ம இன்னைக்கு interview பார்க்க போறோம். அவங்க கிட்ட இதை பத்தி இந்த எப்படி இந்த இண்டஸ்ட்ரியில ஒரு 18 வருஷமா சர்வே பண்றாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க?
ஹாய், ரொம்பவே நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ்.
சூப்பரா இருக்கு. இங்க வந்து ஒரு செம வைப் இருந்துச்சு. நான் பேசிக்கா ஒரு புதுசா மெஹந்தி ஸ்டூடியோ நான் பார்த்தது கிடையாது.
Thank you.
நீங்க ஒரு மெஹந்தி ஸ்டூடியோ வச்சிருக்கீங்க, எப்படி இதை ஸ்டார்ட் பண்ணீங்க, உங்க ஜேர்னி எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்றீங்களா?
ஆக்சுவலி ரொம்ப சின்ன வயசுலேருந்தே நான் மெஹந்தி பண்ணுவேன். லைக் 13 இயர்ஸ்லேருந்தே மெஹந்தி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அப்போல்லாம் ஸ்கூல் டேஸில் வந்து ஒரு சின்ன பியூட்டி பார்லரில் ஒர்க் பண்ணேன். ஸோ 2 மணிக்கு ஸ்கூல் முடியும்னா உடனே ஸ்கூல் முடிச்சுட்டு உடனே ஜோதி பியூட்டி பார்லர் அந்த பார்லர் போயிட்டு அந்த ஆன்ட்டி கிட்ட வந்து bridal மெஹந்தி பண்ணுவேன். ஸோ இப்படி தான் போயிட்டே இருந்துச்சு. அப்புறம் என்னாச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக வேர்ட் ஆஃப் மவுத் மூலமாக பரவ ஆரம்பிச்சுது. ஸோ அதுக்கப்புறம் அது ரொம்ப என்ன சொல்கிறது, சைடு இன்கம் மாதிரியோ இல்லை பாக்கெட் மாதிரி மாதிரி ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அப்படியே பண்ணிகிட்டே இருந்தேன். அண்ட் காலேஜ் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டேன். அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் ஓகே பண்ணணும், ஏர்னிங் பண்ணணும் அப்படின்னும் போது நானும் என் ஹஸ்பண்டும் லவ் மேரேஜ். ஸோ எங்களுக்கு நிறைய ப்ராப்ளத்தில் தான் எங்கள் கல்யாணம் நடந்தது. So it was struggle. அதுக்கானால ரொம்ப ஏர்ன் பண்ணணுன்ற ஒரு பிரச்சனை வரும்போது நாங்கள் ஃபஸ்ட்டு யாஃபா ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு யாஃபான்ட்டு ஒரு என்னோட ஃபேமிலி நேமை உருவாக்கணுன்ற ஒரு கனவு வந்துருச்சு எனக்கு. Because நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஃபெயிலியர் ஜோடி, தோற்றுருவோம் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஆக்சுவலி கல்யாணமே பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்னாங்க. ஸோ கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஸோ ஜெயிச்சும் காட்டணுன்றது ஒரு இது, ஜெயிச்சுனா டைலாக்காக இருக்கும், பட் ஆனால் ஒரு வெரி வெரி ஸோ அந்த யாஃபான்றதை வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப முடிவு பண்ணிட்டோம், அது தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு.
அந்த ஒரு வெறி இருக்கும் கண்டிப்பா நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு. Okay okay ம்
ஸோ ஃபஸ்ட்டு நான் ஆரம்பிச்சது வந்து அப்போது சும்மா சும்மா இந்த பேக் சேல் பண்ணுவேன். நான் ஒரு back grace நிறைய.
okay okay
ஸோ அப்போ நான் பேக்ஸ் வந்து ஆன்லைனில் சேல் பண்ணிட்டு இருந்தேன்.
okay
அப்போ one of my friend she purchase the bag from me. பண்ணிவிட்டு அப்போ கேட்டால், நீ என்ன பேக் பண்ணிட்டு இருக்க, எங்கேயோ டைவர்ட் ஆகி போயிட்டுருக்க, உனக்கு தான் ஹென்னா பியூட்டிஃபுல்லாக வருமே, அதே நீ பண்ணலான்னு. அது இப்போ நான் அப்போ நினச்சேன் அது அவ்வளோதான், அது பூமிங் இல்லை அப்படின்ட்டு. பட் அவ சொன்னா பண்ணி பாரு, இப்போ இருக்குது, there is a page called Chennai shopping ஃபேஸ்புக்கில் அப்படின்ட்டு. சரி ஓகே அப்படின்னும் போது என் ஹஸ்பண்டை கேட்டேன், இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னா. He said try பண்ணு, why not அப்படின்னா. So I started posting in Chennai shopping. Okay, almost like 7 months ஆச்சு, எனக்கு ஒரு புக்கிங்கும் வரல, ஒரு லைக்ஸும் வரல, எதுவும் வரல. பட் என்னோட குட் ஹேபிட் என்னன்னா, நான் எதாவது ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ 2014 I think August அப்படி ஒரு மந்த்தில் என்னோட ஃபர்ஸ்ட் ஆர்டர் கிடச்சிச்சு.
ஓகே okay ம்
பிரியா மேம் சொல்லிட்டு 7 மணிக்கு ஃபோன் பண்ணாங்க, அவங்க பையனோட பூனலுக்கு. ஸோ அந்த பூனல் ஃபங்க்ஷனுக்கு புக் பண்ணாங்க, போய் பண்ணோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு அவங்க பை வேர்ட் ஆஃப் மவுத் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்றா here today.
Super amazing journey அக்கா உங்களோடது. பட் வந்து இப்போ 2024ல சோஷியல் மீடியா வந்து செம பூமில் இருக்குது. ஸோ உங்களை எல்லாத்துக்குமே தெரியும். 2010 2014லலாம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் ஓகே இருந்திருக்கும். பட் அதுலேருந்து ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் இருந்திருக்கும் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் பண்ணும்போது.
ஸ்ட்ரகிள்லாம் நிறைய, ஒவ்வொரு கிளைண்ட்லேயுமே நாங்கள் ஒவ்வொன்றும் கற்றுப்போம். ஓகேங்களா?
நாங்கள் பிரியா மேம்க்கு பண்ணும்போது எனக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ண தெரியல, பட்ஜெட் ஃபிக்ஸ் பண்ண தெரியல. ஸோ கிளைண்ட் எப்படி கேட்பாங்கன்னு எனக்கு தெரியல. ரொம்ப எனக்கும் ரொம்ப பிளாங்காக இருந்தது, அவங்களுக்கும் போட்டோம். ஸோ போனோம், போட்டோம். எவ்வளோம்மா பேமெண்ட் கேட்டாங்க, அப்படியே முழிச்சோம், என்ன பண்ணுறது அப்படின்னு. ஓகே நீங்கள் கொடுங்க மேம். அப்புறம் ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து ட்ராவலிங் பண்ணி போகும்போது பஸ்ஸில் ட்ரெயினில் போவோம். ஸோ அது ரொம்ப டிலே ஆனனால நிறைய டாக்டர்ஸ் வந்து எனக்கு கிளைண்ட்டாக வந்தனால நீங்கள் பஸ்ஸில் வரதுலாம் ரொம்ப டிலேவாக ஆகுது, ஸோ டேக் எ கேப் ஒரு டேக் ஆட்டோ அப்படின்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த கால் டாக்ஸி. ஸோ ஒன்று ஒன்றா ஒரு ஒரு கிளைண்ட் கிட்ட வந்து ஒன்று ஒன்று கற்றுக்கிட்டு தான் இன்னைக்கு இப்படி ஒரு பக்கா ரேட் கார்ட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கே எனக்கு ஆல்மோஸ்ட் 4 இயர்ஸ் ஆச்சு.
ஓகே. அப்பா, அதுலேருந்து இப்போ இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க.
இவ்வளோ தூரம். யா.
அண்ட் வந்து உங்க பேஜ் பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறைய செலிபிரிட்டிஸுக்குலாம் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கு ரொம்ப பர்சனல் கனெக்ட் இருக்க கூடவங்க யாரு உங்ககிட்ட? அண்ட் ரெகுலராக நம்ம ஒரு விஷயம் பிடிச்சிச்சுன்னா அவங்களே தான் நம்ம எல்லா ஈவெண்ட்டுக்கும் கூப்பிடுவோம், புக் பண்ணுவாங்க. அந்த மாதிரி யாராச்சும் உங்களை வந்து பர்சனல் கனெக்ட் வச்சிருக்கீங்களா உங்களுக்கு?
எனக்கு எல்லாருமே என்னோட செலிபிரிட்டி மாதிரி தான். ஸோ எல்லாருக்கிட்டையும் பர்சனல் கனெக்ட் இருக்கும்.
Okay
எனக்கு ஒரே பார்ட் பண்ணி நான் விவேக் சார் வீட்டுக்கு பண்ணேன்.
okay
so அப்போ அவங்க அன்னிக்கோ இல்லை அவங்க ஃபேமிலியில் யாருக்கோ பண்ணேன்.
okay
அப்போ வந்து அவரை பார்த்தேன். So it was very sweet. இது ஒரு கழை ரொம்ப அழகாக பண்ணுறேம்மா அப்படிலாம் சொல்லி, எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் செல்ஃபீஸ்லாம் நான் கேட்க மாட்டேன்.
okay
so அவர் கூட செல்ஃபி எடுக்கலையேன்னு எனக்கு ரொம்ப வருத்தம். Very very nice woman. அப்போ வந்து அங்கே பார்கெயின் பண்ணாங்க ஏதோ ரேட்டுக்கு. ஸோ பார்கெயின்லாம் இதுக்கெல்லாம் பண்ணிட்டு கொடுங்க அந்த பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. ஸோ எனக்கு அது ரொம்ப அவர் ஃபேமிலிக்கு பண்ணது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
okay. நீங்க வந்து சென்னையில மட்டும் தான் பண்றீங்களா? இல்ல ஏன்னா பேஜ் பார்க்கும்போது ஐயோ சென்னையில மட்டும் தான் பண்ணுவாங்க, இவ்வளவு சூப்பரா பண்றாங்க, பட் சென்னையில மட்டுமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும்.
இல்லை இல்லை இல்லை, நான் வந்து சவுத் சைடில் மோஸ்ட்லி நிறைய இடத்துக்கு போயிருக்கேன்.
ஓகே.
திருநெல்வேலி, திருச்சி, கும்பகோணம். அதுக்கப்புறம் கும்பகோணத்துல கூட இந்த அனிதா குப்புசாமி அவங்க அக்கா பசங்களுக்கெல்லாம் நான் பண்ணியிருக்கேன்.
Kuppusamy. Oh wow.
ஸோ அந்த ஃபேமிலிக்கு, ஸோ அது அவங்களோட ஒரு செல்ஃபி கூட போட்டிருப்பேன்.
Okay
so அது அந்த டீமோட போய் அவங்களையும் பண்ணி கொடுத்துருக்கேன். அண்ட் ஒரு வாட்டி மலேசியாவில் போய் கூட பண்ணியிருக்கேன்.
okay
so yeah, I travel, கூப்பிட்டா போயிடுவேன்.
okay, super super. அப்போ all over India, world wide.
All over world எங்கே கூப்பிட்டாலும் போயிடுவேன்.
Okay
நான் ட்ராவல் பண்ணது மலேசியாவுக்கு போய் பண்ணி கொடுத்துருக்கேன் Bridal.
okay, super.
So south ஃபுல்லாகவே நான் போய் பண்ணியிருக்கேன்.
ஓகே அக்கா. அண்ட் இங்கே ஸ்டூடியோக்கு வந்தபோது நான் ஸ்டூடியோவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பார்த்தேன். அண்ட் உங்கள் ஹஸ்பண்டும் இங்கே பண்ணிட்டு இருக்காரு. ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரு? நீங்கள் எப்படி இந்த ஸ்டூடியோ ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படிங்க?
உள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கே நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது என் ஹாப்பி தான்.
Okay
ஓகேங்களா? ஸோ எனக்கு இதெல்லாம் தெரியாத போது இந்த பேக்கில் நின்று எனக்கு ஃபிக்ஸிங் பண்ணி கொடுக்குறது, ரேட் ஃபிக்ஸிங்னா என்ன, அவருக்கு அந்த கார்ப்பரேட் மூளை இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி இது. அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் that அவருக்கும் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு என்னால். ஸோ அவர் வந்து சைட் பை சைடில் அவருக்கு ஹேரில் இன்ட்ரெஸ்ட்னால அவர் ஹேரில் நிறைய ஃபோக்கஸ் பண்ணிட்டு சைடில் நிறைய ஃபோக்கஸ் இருந்துச்சு.
okay.
So அப்போ வந்து நான் ஒரு சின்ன ஹிண்ட்டு தான் கொடுத்தேன். இந்த மாதிரி அவர் சொன்னார், இந்த மாதிரி நம்ம மெஹந்தியில் எவ்வளோ பண்ணாலும் ப்ரௌனாக தான் வரும் அப்படின்னு வந்து இந்த பிளாக் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு கேஷுவல் டாக் தான் எல்லாமே அப்படின்னும் போது ஒரு சின்ன ஹிண்ட்டு தான் நான் கொடுத்தேன்.
Okay.
There is a ingredient, அந்த இன்க்ரீடியன்ட் நம்ம போட்டோம்னா கையில் பண்ணும் போதே அந்த இன்க்ரீடியன்ட் நீங்கள் போட்டிங்கன்னா டார்க் ப்ளூயிஷாக வரும்.
Oh okay.
So நம்ம அதை வேணால் ஹேருக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னும் போது, பட் எனக்கு ஹேர் பக்கம் போகவே பிடிக்காது, நம்மளுக்கு ஸ்கின் சர்வீஸ் தான்.
Okay okay.
ஸோ அவர் என்ன பண்ணார், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஆரம்பித்தார். அது நிறைய ஃபெயிலியரும் ஆச்சு, நிறைய பேருக்கு அது செட் ஆகலை, கலர் லாங் ஸ்டே நிக்கல எல்லாம். ஸோ ஒன்று ஒன்றா பிடிச்சி இன்னைக்கு அவர் பிடிச்சி அவர் தனியாக ஒரு பக்கம் ஃபேமஸ் ஆயிட்டார்.
Super super.
யா.
அண்ட் இப்போ லாஸ்டா வந்து நான் சோஷியல் மீடியால உங்க எப்போ நான் பார்த்தேன்னா விஜயகுமாரோட ஃபேமிலி ஃபங்க்ஷன் ஒன்றத்துல பார்த்தேன். அது ரொம்ப உங்களுக்கு ஹிட் ஆச்சு இல்ல? அதை பத்தி சொல்றீங்களா? அங்க நீங்க யாருக்கு மெஹந்தி போட போனீங்க, எப்படி எல்லாரையும் மீட் பண்ணீங்கன்ட்டு?
எனக்கு வந்து என்னை புக் பண்ணது வந்து டாக்டர் வினோதினி மேம் தான் புக் பண்ணாங்க. அவங்களுக்காகவும் அங்கே அவங்க பொண்ணு சைடு, அவங்க மாமியார் சைடுக்காகவும் தான் என்னை புக் பண்ணாங்க. ஸோ அங்கே வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் போட்டு அப்புறம் செகண்ட் டைம் வந்து மெஹந்தி ஃபங்க்ஷனில் வர கிளைண்ட் கெஸ்ட்டுக்கெல்லாம் போகணுன்னு புக் பண்ணாங்க. ஸோ நாங்கள் போனோம். பட் போனால் அங்கே எனக்கு தான் போடணும், உனக்கு தான் போடணும் அப்படின்னு இல்லை, யாருக்கெல்லாம் போட முடிஞ்சதோ போனோம். ஸோ வினோதினி மேம் மூலம் தான் போனேன். பட் அங்கே போனோடனே எங்களை ஃபஸ்ட்டு வர வச்சது விஜயகுமார் அவங்க சார் தான். யாரும் தெரியாத மாதிரிலாம் இல்லை, எல்லாருமே எங்கள் வீட்டு பசங்க மாதிரி கேஷுவலாக வர வச்சாங்க. சாப்பிடுனாங்க, வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், அதுக்கெல்லாம் சாரி சொன்னாங்க. ரொம்ப ஸ்வீட்டாக பிஹேவ் பண்ணாங்க. So it was very fun.
And வந்து இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு Business ஸ்டார்ட் பண்ணணும் ஒரு பெண்கள் நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து நீங்க டிப்ஸ் எப்படி இந்த மெஹந்தி இண்டஸ்ட்ரிக்குள்ள வரணும்னா அவங்களுக்கு நீங்க எப்படி சொல்வீங்க, எந்த மாதிரியான டிப்ஸ் சொல்வீங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்றே ஒன்று தான், லைக் நிறைய பேர் வந்து ராங்காக கைட் பண்ணுறாங்க. ஸோ எங்ககிட்ட கிளாஸ்க்கு வாங்க, கற்றுக்கிட்டிங்கன்னா நீங்கள் நாளைக்கே mehandi artist ஆகிடலாம். இப்போ எனக்கும் பேச தெரியும், நீங்கள் வாங்க நான் உங்களுக்கு பேச கற்றுக்கிறேன், நான் உங்களை மாதிரி ஆக முடியுமா? முடியாது. We need time. நிஜமாவே அந்த ஆர்ட் நம்மளுக்கு தெரியுமானே தெரியலை. இப்போ இண்டஸ்ட்ரியவே ரொம்ப தப்பாக யூஸ் பண்ணியிருக்காங்க நிறைய பேர் ராங் கைடன்ஸில். ஸோ அதனால தான் நான் முன்னெல்லாம் கிளாஸ் எடுத்திருந்தேன். இப்போ கிளாஸ் எடுக்கிறதே ஸ்டாப் பண்ணிட்டேன்.
நான் அடுத்து கேட்க வரலான்றது நீங்க கிளாஸ் எடுக்கிறத பத்தி.
நான் கம்ப்ளீட்டாகவே ஸ்டாப் பண்ணிட்டேன்.
Okay okay okay
It's all because of this wrong guidance போயிட்டுருக்கு. இப்போ வந்து 500 ரூபாய்க்கு கற்று தரேன், 100 ரூபாய்க்கு கற்று தரேன், சும்மா பணம் சம்பாதிக்கிட்டா போதும்னு கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த பசங்களும் இங்கே கம்மியாக ஃபீஸ் இருக்குன்னு போய் கற்றுக்குதுங்க. ஒன்றுத்தையும் கற்றுக்காம கிளைண்ட் அட்டன் பண்ணுறாங்க. கிளைண்ட் மொத்தமாகவும் எல்லாருமே ஃப்ராடு தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் கிளைண்ட் தான் பாவம்.
okay fine.
so அதனால நான் கிளாஸ் எடுக்கிறதே ஸ்டாப் பண்ணிட்டேன்.
Okay
இதில் வரவங்களுக்குலாம் நான் என்ன சொல்லுவேன்னா, நிஜமாவே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்து சரி இதில் பண்ணலாம் அப்படின்னா பொறுமை ரொம்ப வேணும்.
okay
18 வருஷத்துலேயே நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இவ்வளோ இங்கே வந்துடல.
வரல.
It takes lots and lots of time. சில பேருக்கு இன்னமும் அங்கீகாரம் கிடைக்காம இருக்கு. ஸோ அதனால் நீட்ஸ் அ பேஷன்ஸ். நம்பணும், அந்த விஷயம் வரணும் முதல்ல, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
பேசிக்காக வந்து நம்ம நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் ஒரு பிரைடல் ஈவெண்ட்டுக்கு போறீங்கன்னா அங்கே மெஹந்தி போட சொல்லும்போது இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்டும் இந்த மெஹந்தி ஆர்டிஸ்ட்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா மேக்கப் போட போயிட்டு இவங்களுக்கும் கொஞ்சம் பண்ணி விட்டுருங்க, இவங்களுக்கும் கொஞ்சம் போட்டு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பே பண்ணாமலாம் இருப்பாங்க நிறைய பேர். அந்த மாதிரிலாம் உங்களுக்கு எதனா இன்சிடென்ட் நடந்திருக்கா?
இல்லை, ஆக்சுவலி எப்படின்னா இனிஷியல் ஸ்டேஜில் நிறைய இது வந்தது. பட் நான் என் கிளைண்ட் கிட்ட ரொம்ப தெளிவாக இதான் பேமெண்ட் இதான் அப்படின்ட்டு முன்னாடியே ஒரு டேரிஃப் அனுப்பிச்சிடுவேன்.
ஓகே
ஸோ எக்ஸ்ட்ரா இருந்தால் இவ்வளோ தான் பே பண்ணுன்றது அவங்களும் சொல்லிடுவாங்க.
ஓகே
சி, அது ஒரு நல்ல விஷயம். அவங்களுக்குமே தெரியாது யார் கேட்பாங்க யார் கேட்க மாட்டாங்கன்ட்டு.
யாரு கண்டிப்பா.
ஸோ அந்த விஷயத்த நான் என் வீட்டு விஷயமா தான் பார்ப்பேன்.
ஓகே
என்னால் எந்த ட்ரபுளும் அங்கே வர முடியாம தான் நான் பார்த்துப்பேன்.
ஓகே
ஸோ நான் ஒரு எக்ஸ்ட்ரா ஒருத்தவங்களுக்கு போட சொன்னால் முடிஞ்சால் போட முடியும், முடியலைன்னா இல்லை ஆண்டி நாளைக்கு வந்து போடுறேன் அப்படின்னாலும் ஒத்துப்பாங்க, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஸோ எனக்கு எப்போவுமே அது நல்லா சுமூகமாக தான் முடியும். பிரச்சனைகளெல்லாம் முடிக்கவே மாட்டேன்.
ஓகே.
Because அவங்களோட ஒரு கல்யாணம் போது ஃபர்ஸ்ட் ஈவெண்ட்டே மெஹந்தி தான். அங்கேயும் அவங்க மூட் அவுட் ஆகிடக்கூடாது. அதை மட்டும் நான் ரொம்ப தெளிவாக இருப்பேன்.
ஆனா உங்ககிட்ட டிசைன்ஸ் எல்லாம் வந்து நீங்களே தானா, இல்ல அவங்க பிரைடல் சொல்றதோ இல்ல அவங்க கஸ்டமர் சொல்றது?
நார்மலி எப்படின்னா, மோஸ்ட் ஆஃப் the brides என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் உங்கள் ஸ்டைலில் போயிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
நான் கொஞ்சம் ஸ்டோரி கான்செப்டில் நல்லா பண்ணுவேன்.
ஓகே.
எங்கே பார்த்தாங்க, எங்கே இது பண்ணாங்கன்னு அந்த பிக்சர்ஸை உள்ளே கொண்டுட்டு வருவேன்.
ஓகே.
ஸோ சின்ன சின்ன எலிமெண்ட்ஸாக கொண்டுட்டு வருவேன். அதில் நான் கொஞ்சம் நல்லா பண்ணுவேன். ஸோ அப்படி கேட்டாங்கன்னா I will go through with them. அங்கே போய் நான் ஸ்பாட்டில் தான் போய் உட்காந்துப்பேன். அவங்க ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருவாங்க.
ஓகே.
அதுக்கு நான் ஏற்ற மாதிரி கரெக்ட் பண்ணி சொல்லுவேன். அவங்க ஹாப்பினா போட்டுருவோம்.
ஓகே.
அந்த மாதிரி தான். இல்லைன்னா நார்மலாக இன்ட்ரிகேட் டிசைனா இன்ட்ரிகேட் டிசைன்.
அக்கா, இந்த மாதிரி ஒரு Business ஸ்டார்ட் பண்ணணும்னா இன்வெஸ்ட்மெண்ட் அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு சொல்லுங்கிறீங்களா?
ஹென்னாவாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, லைக் ஃப்ரீலான்சிங்காக ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஹென்னாவை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப கம்மி.
Okay.
அதனால தான் இதில் நிறைய பேர் உள்ளே என்டர் ஆகுறாங்க. ஃப்ரீலான்சிங்காக பண்ணணும்னா ரொம்ப கம்மி.
Okay.
When it comes to makeup artist, ஒரு சாரி ட்ராபிஸ்ட், ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட் எல்லாம் தாண்டி என்ன ரொம்ப கம்மி.
Okay.
ஒரு 1000 இருந்தால் கூட நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ப்ரைடலில் பண்ணிடலாம்.
Okay.
ஓகேங்களா? நீங்கள் ஸ்டூடியோவாக செட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு 10 lakhs ஆச்சு வேணும்.
Okay.
It depends upon எந்த ஏரியா, நம்மளுக்கு அட்வான்ஸ் இருக்கும், லொக்கேஷன்ஸ் இருக்கும், நம்ம எப்படிலாம் பண்ண போகிறோம்.
Okay.
So we need a lots of investment.
எனக்கு இன்னொரு டவுட் என்னன்னாக்கா, நீங்க போடுற ஹென்னா பத்தி சொல்றீங்களா? ஏன்னா அது வந்து நீங்களே எல்லாமே நீங்க ப்ரிப்பேர் பண்றதா இருக்கு.
ஆமாம்,
ஸோ அதை பத்தி எனக்கு சொல்றீங்களா?
ஹென்னா வந்து பார்த்தீங்கன்னா, ஹென்னா பவுடர் வந்து ஃபர்ஸ்டெல்லாம் நாங்கள் வெளியிலேருந்து, ஐ மீன் சூரத்லேருந்து வர வச்சுருந்தோம்.
ஓகே.
இப்போ முடிஞ்ச அளவுக்கு எங்களோட ஃபார்ம்லேயே நாங்கள் வச்சுக்கிறோம். Because hair ஹென்னாக்கு நாங்களே தான் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ஓ, இது ஃபார்ம்ல இருந்து நீங்களே பண்றது தான்.
ஆமாம், எங்கள் ஹஸ்பண்டோட வீட்டு பின்னாடி தோப்பே வச்சுருக்கோம்.
ஓகே.
ஸோ எங்கள் மாமியார் மாமனார் தான் அதை பார்த்துக்கிறாங்க.
ஓகே. ஓகே.
ஸோ அங்கேருந்து வரும். ஸோ அந்த ஹேர் ஹென்னாக்கு போக அவர்கிட்ட இருந்து நைஸாக நம்ம ஆட்டையை போட்டுக்கிறது, எனக்கு கொடுத்துருங்க அப்படின்ட்டு. ஸோ அங்கே வாங்கி நாங்களே தான் பண்ணுவோம். Because எனக்கு 1 kgலேயே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நான் 10 Brides பண்ணிடுவேன். ஸோ எனக்கு கன்சப்ஷன் ஆஃப் ஹென்னா பவுடர் கம்மி தான்.
ஓ வாவ்.
ஸோ அதனால் எங்களோட ஃபார்ம்லேயே தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூக்கலிப்டஸ் யூஸ் பண்ணுவேன்.
ஓகே.
இங்கே வந்து ஆர்கானிக்குன்ற பேரில் நிறைய தப்பு நடக்குது. லைக் டீ ட்ரீ ஆயில் ஊற்றுறாங்க, அப்புறம் என்ன ஆயில், கேஜு பூஜை ஆயில், என்னென்னமோ, லைக் ரெட் ஆயில், அந்த ஆயில் இந்த ஆயில் கலர் வரத்துக்காக.
ம். ஓகே.
நான் அதை பற்றின ரீலே போட்டிருக்கேன் நிறைய.
ஓகே.
உங்களுக்கு ரொம்ப கருப்பாக வரணும், இருட்டாக இருக்கணும், ரொம்ப டார்க்காக தெரியணும்னா என்னை புக்கே பண்ணாதீங்க.
ஓகே.
ஹென்னா பொறுத்த வரைக்கும் உங்கள் பாடிக்கு எப்படி ஸ்டெயின் வருமோ அப்படி தான் வரும்.
ஓகே.
அது மட்டும் தான் என்னால் கொடுக்க முடியும்னு சொல்லி நான் ஒரு ரீலே போட்டிருக்கேன் ரீசெண்டாக.
ஆனா வந்து அதெல்லாம் சும்மா தான், அதுல ஆட் பண்ற இன்கிரீடியன்ஸ் பொறுத்து தான் நம்ம கலர் வர்றதெல்லாம். அப்படியா இல்ல நம்ம பாடிக்கு ஏத்த மாதிரி தான் colour?
it's like 50-50 மாதிரி.
ஓகே.
எங்களோட ஹென்னா பவுடர், யூக்கலிப்டஸ் ஆயில் என்னோட ப்ரிப்ரேஷன் ஒரு இது இருந்தாலும் உங்களோட பாடியும் அதுக்கு சப்போர்ட் பண்ணும்.
ஓகே. ஓகே.
இனி என்னதான் நம்ம வந்து செஞ்சாலும், நீங்கள் இப்போ என்னதான் பிரியாணி அப்படின்னாலும் செய்ய தெரியணும்.
ம். கண்டிப்பா.
அந்த மாதிரி உங்கள் பாடிக்கும் ஒத்து வரணும்.
ஓகே.
அப்போதான் நம்மளால அதை கொடுக்க முடியும். அப்படி இல்லைனாலும் இந்த பேசிக் கலர் அந்த ஆரஞ்சு டிண்ட் வந்துடும்.
வந்துரும்.
It's because of the henna what we prepare.
Okay.
Full dark மெரூனிஷாவோ இல்லை டார்க் ப்ரௌனிஷாவோ வரதெல்லாம் பிளாக்காக மட்டும் என் மெஹந்தி ஆகவே ஆகாது.
ஓகே.
ஸோ அது வந்து it's depends upon your body heat.
Okay.
In case அவங்களுக்கு கலர் வராதுன்னு அவங்க முன்னாடியே என்கிட்ட சொன்னாங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எஃபர்ட் போட்டு பண்ணுவேன்.
ஓகே.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நீங்க சொல்ல விரும்புறது, அதாவது இதை வந்து ஒரு Business ஸ்டார்ட் பண்ற நினைக்கிறவங்களுக்குலாம் நீங்க சொல்ல விரும்புறது என்னவா இருக்கும் அப்படின்னு?
ஓகே. ஹென்னாவும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு Business தான். நிறைய பேர் மரியாதை கொடுக்காம இருக்காங்க, mehandi artist தானே அப்படின்னு. அப்படி பண்ணாதீங்க. நிறைய பேர் ரொம்ப மரியாதையா இருக்காங்க, அவங்களுக்குலாம் ரொம்பவே thanks. So ஹென்னாவும் it's a very big business தான். ஸோ இதில் நீங்கள் வரீங்கன்னா அவ்வளோ ஈஸியாக வர முடியாது. எனக்கு சைனாவில் நிறைய பசங்க என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அக்கா நானும் மெஹந்தி போடுவேன், ஆனால் எனக்கு ஆர்டர்ஸ் வரலன்னா. நினச்ச உடனே ஆர்டர்ஸ்லாம் வராது, நினச்ச உடனே. ஸோ கிளைண்ட்ஸ்லாம் முட்டாளுங்க கிடையாது, ஓகேங்களா? அவங்க ஒரு பே பண்ணி உங்ககிட்ட ஒரு சர்வீஸ் எடுக்கிறாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கணும், பெஸ்ட் கொடுக்கணும். ஸோ அந்த ஆர்ட்டும் அந்த கலையும் நிஜமாவே உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மட்டும் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வாங்க. Because எல்லாரும் பார்க்குறது மாதிரி கிடையாது. இப்போ நாங்கள் ரீல்ஸ் போடுறோம், ஹாப்பியாக இருக்க மாதிரி ரீல்ஸ் போடுறோம், நாங்கள் காரில் போகிற ரீல்ஸ் போடுறோம். அந்த கார் வாங்குறது எங்களுக்கு 10 வருஷம் ஆச்சு. நேற்று வாங்கி இன்னைக்கு வரல. இல்லை, எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம யாருமே அவ்வளோ ஈஸியாக இன்னொருத்தவங்களோட இடத்துல போய் உட்கார முடியாது. ஸோ take a time. நிஜமாவே உங்களுக்கு ஆர்ட், அந்த ஆர்ட் மேலேயும் அந்த இது மேலேயும் இல்லை, நீங்கள் இந்த பிஸ்னஸ்குள்ளே என்ட்ரு ஆகுறீங்கன்னா you need lots and lots of patience. Patience வேணும், ட்ரை பண்ணுங்க, அவ்வளோதான். கண்மூடித்தனமாக எதுக்குள்ளேயும் யாரும் இறங்கிடாதீங்க, அவ்வளோதான்.
ரொம்ப ஸ்வீட்டா வந்து இந்த செஷனை கொண்டு போனீங்க. ரொம்ப thanks அக்கா.
Thank you, thank you so much, thank you.
Thank you for thank you அக்கா.